நான் பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞரணி செயலாளர் ராஜேஸ்வரி பிரியா பேசுறேன் இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவங்க ரசிகர்களை சந்திச்சிருக்காரு அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா இன்னைக்கு நான் நடிகனா இருக்கேன் நாளைக்கு நான் என்ன ஆக போறேன் அப்படிங்கறதுல நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு தயவு செய்து நீங்க நடிகரவே இருந்துட்டு போயிடுங்க அரசியலுக்குலாம் உங்களை யாரும் வர சொல்லல அப்படி உங்க ரசிகர்கள் விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க தமிழர்களா அப்படின்னே சிந்தனை பண்ற அளவுக்கு உள்ளவங்க தான் உங்க ரசிகர்கள்லாம்னு அர்த்தம் ஏன்னா நம்ம மக்களை அடிமையாக்குனவங்களே சினிமா சினிமா துறையில இருக்கிற நீங்க வந்து இன்னைக்கு குடிபழ குடிக்காதீங்க சிகரெட் குடிக்காதீங்கன்னு சொல்லி உங்க ரசிகர்கள் இன்னைக்குதான் உங்களுக்கு சொல்ல தோணுதா உங்க திரைப்பட திரைப்படங்கள்ல எத்தனை திரைப்படங்கள்ல நீங்க சிகரெட் குடிச்சு உங்களால வீணா போன இளைஞர்கள் எத்தனை பேர் தெரியுமா எத்தனை இளைஞர்கள் நீங்க ஸ்டைலா சிகரெட் குடிக்கிறத பாத்துட்டு ஸ்டைலா சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க அன்னைக்கு நீங்க சம்பாத்தியம் பண்றப்ப எல்லாம் தெரியல சீர்குடிக்கிறது கேட்ட பழக்கம் நீங்க சம்பாதிக்கிறதுக்காக சம்பாதிக்கிறதுக்காக என்ன நல்லது வேணாலும் சொல்லுவீங்க அது எல்லாத்தையும் எங்க தமிழ்நாட்டு மக்கள் என்னோட சகோதரர்கள் எல்லாம் உங்களுக்காக தட்டிட்டே இருப்பாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா இளைஞர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இளைஞர்களா இருக்கிற எங்களால இந்த தமிழ்நாட்டை மாத்த முடியும்னு நாங்க ஜல்லிக்கட்டுல நிரூபிச்சோம் இன்னும் நாங்க நிரூபிப்போம் நீங்க எல்லாம் அரசியலுக்கு வந்தீங்கன்னா நாங்க எங்களோட சக்தி என்ன அப்படிங்கறத நீங்க உணர வேண்டிய தருணம் வரும் அன்னைக்கு உங்களுக்கு பாபா படத்துல நீங்க அந்த காட்சியை ரத்து செய்யறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு பாடுபட்டாங்க எவ்வளவோ பாடுபட்டு

செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆனா நீங்க எல்லாருமே ஒரே குறிக்கல் வச்சிருக்கீங்க உங்களோட சினிமாவை யூஸ் பண்ணி உங்க ரசிகர்களை யூஸ் பண்ணி நாட்டை மட்டும் கொள்ளையடிச்சுங்கிறத மட்டும் குறியா இருக்கீங்க அரசியல் அப்படிங்கறத சாக்கடையாக்குனதே இந்த சினிமா கூட்டம் மட்டும்தான் இந்த சினிமா கூட்டம் என்னைக்கு அரசியலுக்கு வராம நிக்குதோ அன்னைக்கு எங்க தமிழ்நாடு நிச்சயமா நல்ல நிலைமைக்கு வரும் இளைஞர்களை தயவு செய்து உண்மையான ஹீரோ அன்புமணி என்ன இருக்காரு அவரை ஆதரிங்க அவர் ஆதரிக்காம விட்டுக்க நீங்க ஜாதி கட்சின்னு சொல்லி ஒரு தமிழ்ன நிராகரிக்கிறீங்க கன்னடத்துக்காரங்க கால்ல விழுந்து கலக்க போறீங்களா ஒரு வெளிமாநிலத்துல உங்க கால்ல விழுந்து கலக்கலாம் ஆனா தமிழ்நாட்டுல உள்ளவங்க உங்களுக்கு ஜாதி கட்சிக்காரவங்க அவங்க ஆதரிக்க கூடாது உங்களை தள்ளி வச்சிருவீங்க அவங்க எவ்வளவு திறமசாலியா இருந்தாலும் அவர் எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் எவ்வளவு திட்டங்கள் வச்சிருந்தாலும் எவ்வளவு கொள்கைகள் வச்சிருந்தாலும் தமிழ்நாடு நாளைக்கு அவராலதான் தான் நல்லா இருக்கும்னு தெரிஞ்சாலும் நீங்க ஆதரிக்க மாட்டீங்க அதுக்காக நீங்க எந்த மாநிலத்துக்கார காலை வேணாலும் விழுந்து கிடப்பீங்க கைத்தட்டிட்டு இருந்துட்டு இருப்பீங்க கோஷம் போட்டுட்டு இருப்பீங்க அடிமையா இருந்துட்டு இருப்பீங்க தயவு செய்து மக்களை சிந்தனை செய்யுங்க சினிமா மோகத்துல இருக்கிறது வேற தமிழ்நாட்டோட வளர்ச்சி வேற உங்களோட எதிர்காலம் அப்படிங்கறது மனிதன் மக்கள் மட்டும்தான் முடிவெடுக்க முடியும் இனிமேலும் மக்கள் வந்து முட்டால் இல்ல அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்கு ரெடியாயிடுங்க நன்றி வணக்கம்